குருவே சரணம், குருவே துணை. குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி பலன் வரப்போகுது? தொழில் குரு இதுதான் நடக்கும் போட்டிருக்கோம். நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக எல்லாருக்கும் புரியும்படி பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடமான ரிஷப ராசிக்கு குரு பகவான் வரார் அப்படிங்கிறதுனால பத்தாவது இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்துக்கு குரு வரார். குறிப்பா ஒரு நமக்கு வந்து தொழில் நல்லா இருந்தாதான் பாத்தீங்கன்னாக்க நம்மளால நல்ல பொருளாதாரம் வந்து ஈட்ட முடியும். தொழில் மூலமாக ஒரு மனநிறைவு வந்தா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே சிறப்பா கிடைக்கும் இல்லையா? அந்த வகையில சிம்மராசிக்கு இந்த வருடம் கட்டாயம் சிறப்பான நிறைய பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி சிம்மராசிக்கு குருவினுடைய பார்வை விழக்கூடிய வீடுகள் என்ன மாதிரி பலன் தரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதுல குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு கன்னி ராசி அப்படிங்கிறது இரண்டாவது இடம் தனஸ்தானம். அதாவது பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் அமையும். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பத்துல ஒரு நல்ல இணக்கமான அன்பு பரிமாற்றம், குடும்பத்துல ஒரு தன்னிறைவு அடக்கூடிய அடையக்கூடிய வருடமாக அமையும். ரொம்ப வருடமா வெளிநாடு அல்லது வெளியூர்ல இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க ஒரு குடும்பத்தோட கொஞ்சம் நேரம் செலவிட்டு மகிழ்ச்சி அடைகிற மாதிரி நிறைய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு புதிய நபர் வருகைக்காக காத்துட்டு இருக்கிற, ஒரு குழந்தைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நிறைய புது தம்பதிகளுக்கு குழந்தை கரு உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். திருமணத்திற்கான காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு ஒரு புதிய நபர் வருகை அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகத்துல ஒரு மனைவி வர்றது, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல கணவன் வர்றது அப்படிங்கிற மாதிரி தனஸ்தானத்துக்கு பார்வை கிடைக்கிறதுனால நிறைய சுப பலன்கள். என்னுடைய வங்கி கணக்குல நான் அதிகப்படியான பணம் சேமிக்கக்கூடிய வருடமாக இந்த சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு அமையும். பொதுவாக நம்ம சிம்மராசி பத்தி சொல்லும் பொழுது சிம்மராசிக்காரர்கள் நம்ம எதிர்காலத்திற்காக சேமிக்கக்கூடிய வழக்கமே ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அவங்க சம்பாதிக்கக்கூடியது அவங்களுக்கு செலவுக்கு தான் சரியா இருக்கும். நான் இன்னும் மிச்சம் பண்ணல மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய வயதான நபர்கள் நிறைய பேருடைய ஜாதகம் வரைக்கும் நம்ம ஆய்வு பண்ணி பார்த்திருக்கோம். அதனால கட்டாயம் உங்களுக்கு எதிர்காலத்துல ஒரு சேவிங் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பயனுள்ள வருடமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்திற்கு கிடைக்கக்கூடிய பார்வைக்கான பலன். உங்களுடைய ராசிக்கு நான்காவது இடத்திற்கு கிடைக்கக்கூடிய பார்வையின் பலன் என்ன அப்படின்னா, நான்காவது இடம் விருச்சிக ராசியாக வந்து அது சுகம் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா? நான்காவது இடம் சுகஸ்தானம். இந்த வண்டி, வாகனம், வீடு, நம்ம ஒரு சுகபோகமா லக்ஸரி வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு இந்த சுகஸ்தானத்துக்கு பார்வை கிடைக்கும் பொழுது கிடைக்கும்.
அதிகப்படியாக வீடு சம்பந்தப்பட்டு வேலை முடியணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அது மாதிரி வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படக்கூடியவர்கள், ஒரு லக்ஸரி லைஃபுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சுகஸ்தானத்தினுடைய பார்வையானது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால எதிர்பாராத ஒரு சுக சுகபோகமான வாழ்க்கைக்கான வருடமாக அமையும். நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைக்கும். குரு பகவான் மூலமாக உங்களோட ராசிக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ஆஹ் ராசிக்கு நான்காவது இடத்துல வரக்கூடிய இடத்துக்கு பார்வை கிடைக்கிறதுனால இந்த ஏழு நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு செயல்படும். குறிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, ஒரு சுகபோகமான லக்ஸரி வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி உங்களுக்கு நல்ல கனெக்ட் ஆகும். கல்வி சம்பந்தப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு ஒரு தெளிவும் நல்ல மாற்றமும் ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம மகிழ்ச்சியோடு பதிவு பண்றோம். இதுல உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்தில் வரக்கூடிய மகர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க குருவினுடைய பார்வை கிடைக்குது. ஆறு அப்படிங்கிறது வேலை குறிக்கக்கூடியது ஆறு. அதே மாதிரி உடல் நலம் சம்பந்தப்பட்டது, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி எதிரிகளால இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா நல்ல பலன் நடக்க போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய, புதியதாக வேலை தேடக்கூடிய அனைவருக்கும் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் வந்து நிறைய கிடைக்கும். அது மாதிரி வந்து சிம்மராசி சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த ராசி. சனி அப்படிங்கிறது வேலை குறிக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டுக்கு பார்வை கிடைக்குது உங்களோட ராசிக்கு ஆறாவது இடமா வருதுங்கிறது நீங்க வந்து வேலைக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொழிலுக்கும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதுல வந்து நிறைய கொஞ்சம் செலவாகும். கடன் ஒரு நல்ல சுப செலவுக்காக கடன் வாங்கும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடன் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்கள் அடைஞ்சு நீங்க வந்து ஒரு கம்மியான கடன் வாங்கி கூட நீங்க வந்து இந்த வருஷத்தை குருவினுடைய சுபத்தன்மையினால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து வரும். கடன் அடையக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உங்களோட ராசிக்கு இருக்குது. ஏன்னா பத்தாவது இடத்துக்கு குருவினுடைய பார்வை போகும்பொழுது பணம் காசு வந்து நல்லா புழங்கும். அதே மாதிரி வந்து ஒரு சக்சஸ் ரேட் அதிகமாகும், வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சில தோல்விகளை தழுவிய விஷயம் கூட பாத்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு கட்டாயமாக வெற்றி அடையக்கூடிய வருடமாக அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நோயினால பாதிக்கப்பட்டிருந்தவங்க ஒரு நிவாரணம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு அந்த நோயிலிருந்து ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியும். நிறைய வம்பு வழக்குகள் இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். நிறைய எதிரிகளால இருந்த தொல்லைகள், கண் திருஷ்டிகள் எல்லாமே வந்து அகலும். சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு சிறப்பான பலன் தொழில் குரு அப்படிங்கிறத நம்ம மகிழ்ச்சியோட பதிவு பண்ணிக்கிறோம். நன்றி.